Hello friends, welcome back to home pet vlogs. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இன்றைக்கோட முடியுது. அதனால் வந்து நம்மக்கிட்ட இருக்க ஃபிஷ்லாம் வந்து கிளியரன்ஸ் சேல்ஸில் சேல்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு சம் டிஸ்கவுண்ட் ஆஃபர் கொடுக்க போகிறோம். அது என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். இந்த ஹாப் இந்த நியூ இயர்லேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே நோய் நொடி இல்லாமல் ஹாப்பியாக சந்தோஷமாக வாழணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து K M L, S R D, Kamfa, F F one Kamfa, F two Kamfa, Kamfa fries, K M L fries எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நம்ம வீடியோ ஃபஸ்ட்டுருந்து பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்குலாம் தெரியும், நம்மக்கிட்ட வந்து ஜம்போ சைஸ் எஸ்ஆர்டி ஒன்று அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் ஆஃபர் ப்ரைஸில் நம்ம சேல்ஸ் பண்ண போகிறதில்ல. அது செப்பரேட்டாக வேணுங்கிறவங்க நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பேஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கனால அந்த ஃபிஷ்லாம் நம்ம கொடுக்கலான்னு ஒரு பிளானில் இருக்கோம். அப்புறம் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து குவாலிட்டியான ஃபிஷ்ஷஸ் தான். உங்களுக்கு பேர்ல்ஸு, கலரேஷன் வந்து பொட்டன்ஷியல் எல்லாமே பக்காவாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து எஃப் டூ கம்ஃபாஸ் இருக்குது, எஃப் ஒன் கம்ஃபாஸ் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைஸும் இருக்குது, நம்மக்கிட்ட கேஎம்எலோட ஃப்ரைஸும் அவைலபிள் இருக்குது, எஃப் டூ கம்ஃபாவோட ஃப்ரைஸும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. செலக்டிவ் பீசஸ் இருக்குது. உங்களுக்கு நீங்கள் கரெக்டாக க்ரூம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பக்காவான ரிசல்ட் வரும். எல்லாமே செலக்டிவ் பீசஸ் இருக்குது. நீங்கள் மொத்தமாக எடுத்து க்ரூம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக அதில் வந்து காம்படிஷனுக்கே நம்ம எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு உங்கள்கிட்ட நம்மக்கிட்ட ஃப்ரைஸும் இருக்குது. ஏன்னா அந்த பேரண்ட் ஃபுல்லுமே நல்ல பேரண்ட், எல்லாம் இம்போர்ட்டடு லைனேஜ் தான், இம்போர்ட்டட் பண்ணி எடுத்த ஃப்ரைஸ் தான் நம்மக்கிட்ட. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஏகப்பட்ட என்கொயரி பண்ணுறாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா நம்ம கடைசி வரைக்கும் அதை ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க. வேணான்னா வேணான்னு சொல்லிட்டா கொஞ்சம் நம்மளுக்கு ரொம்ப நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம என்ன நியூ இயர் ஆஃபர் கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வாங்குகிற எல்லாத்துக்குமே பத்து பர்சன்ட் அப்படின்னு சொல்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஒன்றாந்தேதி வாங்குகிற எல்லாத்துக்குமே, புக் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே வந்து பத்து பர்சன்ட் நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம். இதில் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து அந்த ஜம்போ எஸ்ஆர்டிக்கு மட்டுமே கிடையாது. அதுனா அந்த குவாலிட்டிக்கு எங்கேயுமே இந்த ப்ரைஸுக்கு நம்ம கொடுக்க மாட்டாங்க. நம்ம அந்த ப்ரைஸுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம் அந்த ஜம்போ சைஸ் எஸ்ஆர்டியை. உங்களுக்கு ஹம்பும் பேர்ல்ஸும் எல்லாம் பக்காவாக இருக்கும் அந்த ஜம்போ சைஸ். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா எஃப் ஒன் கம்ஃபா. இது பார்க்குறதுக்கே நல்லா அருமையாக நல்லா பெரிய சைஸில் இருக்குது. உங்களுக்கு ஃபைவ் இன்ச்சஸ் கிட்டே இருக்குது. நீங்கள் உங்களுக்கு எதாவது டிஸ்பிளே டேங்க் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த ஃபிஷ்ஷை வாங்கி வைங்க. இதை சஜஸ்ட் பண்ணேன். உங்களுக்கு நல்லா கலரேஷன் நல்லா லைட் போட்டு தனி டேங்கில் வச்சுக்கும்போது உங்களுக்கு ரிசல்ட் நல்லா தெரியும். அப்புறம் நம்ம நிறைய பேர்த்துக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும்னு நான் விரும்புகிறேன். இப்போ நீங்கள் நம்மக்கிட்ட ஃபிஷ் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு டேங்க் செட்டப் கொடுக்கணும். கண்டிப்பாக மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஃபீட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு. இல்லை என்னால் முடியாது, இப்போ என்கிட்ட டூ ஃபீட் இருக்குது, நான் அப்புறம் வாங்கிக்கிறேன்னு சொல்கிறவங்கள அப்புறமா வாங்கிக்கலாம். அப்புறம் இது வந்து கேஎம்எல், இதுவும் கேஎம்எல் தான் நல்லா செம பொட்டன்ஷியல் இருக்குது. ஹம்பலாக பாருங்கள். இந்த ஃபிஷ்லாம் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது, பெஸ்ட் ப்ரைஸில் இருக்குது, மார்க்கெட் ப்ரைஸோட ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு புதுசாக நம்ம மெரைன் அக்வேரியம் செட்டப் ஒன்று பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
அதுக்கெல்லாம் ரிசர்ச்சும் போயிருக்கு. அதை பற்றி டீட்டெயிலாக வந்து நம்ம வீடியோ கண்டிப்பாக நியூ இயர்க்கு எடுத்து போடுவோம். அடுத்து நம்ம ரெட் பேஸ் கம்ஃபா ஃப்ரைஸும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கனாலும் தெரியும் எவ்வளோ குவாலிட்டியான ரெட் பேஸு, பேர்ல்ஸு எல்லாமே பக்காவாக இருக்கும். அப்புறம் நம்ம வந்து நீங்கள் பெர்ஷியன் கேட்டு இதெல்லாம் நம்மளுக்கு இப்போ என்கொயரி பண்ணியிருக்கீங்க, கண்டிப்பாக நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். இப்போ உங்களுக்கு வீட்டில் ஏதாவது பெட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேல்ஸ் பண்ணணும்னு என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ஃபிஷ்ஷு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீஜாவில் வந்த ஃபிஷ்ஷு. இது பார்த்திங்கன்னா வீஜா தான், அந்த பேட்டர்ன் அப்படியே இருக்கும். ஆனால் வந்து ஹம்ப்பு இருக்காது, சைஸ் மட்டும் அதே சைஸு, பேர்ல்ஸு அப்புறம் கலரேஷன் அப்படியே தான் இருக்குது. அப்புறம் இவன் வந்து எஸ்ஆர்எம், நம்மக்கிட்ட இருக்க ஒரே ஒரு டிஃபெக்டிவ் பீஸ் அந்த எஸ்ஆர்எம் இதுதான். இதை நம்ம வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம மிஸ் பண்ண மாட்டோம், நம்ம கூடயே தான் இருப்பான். அடுத்து இது பார்த்திங்கன்னா எஃப் டூ கம்ஃபாவோட ப்ரைஸ் பார்த்திங்கனாலே இதுதான் நம்மக்கிட்ட இருக்குது. இப்போயே பார்த்திங்கன்னா லைட்டாக ஹம்ப்பு நல்லா போட்டு நல்லா வந்திருக்கு. ப்ளஸ் கலரேஷன், பேர்ல்ஸ் எல்லாமே செக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவில் சாம்பிள் ஃபிஷ் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுமே வந்து நல்லா ஆக்டிவாக ப்ளஸ் வந்து பேர்ல்ஸ் எல்லாமே இருக்குது. நம்ம மெயினாக பார்த்தீங்கன்னா ஃபிஷ் எல்லாத்துக்குமே டூ டைம்ஸ் தான் ஃபீட் பண்ணுறோம். மீதியெல்லாம் three times four times feed பண்ணுவாங்க. அந்த மாதிரி நம்ம ஃபீட் பண்ணுறதில்ல டூ டைம்ஸ் தான் ஃபீட் பண்ணி நம்ம எப்படி நம்மளுக்கு ரெகுலராக வாங்குறவங்க அவங்க மெயின்டைன் பண்ணணுமோ அதுக்கேற்ற மாதிரி நான் அடாப்ட் பண்ணி நம்ம ஃபிஷ்ஷை கொடுக்குறோம். இப்போ ஒரு சில நாளாக வந்து ஹீட்ரு யூஸ் பண்ண முடியாது, அது மாதிரி நம்ம ஹீட்ரு யூஸ் பண்ணாமல் ஃபிஷ்ஷை நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் இது வந்து கே கேஎம்எல் ஃப்ரீ ஃப்ரையு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் advance happy new year friends.